எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Malliga Narayanan YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவில் செய்கிற போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்
கோதுமை ஒரு கப்பு எடுத்துருக்கேங்க. அரை கப்பு கடல மாவு, அரை கப் ரவை, ஒரு கப் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தயிர், உப்பு, சோடாத்தூள், பூண்டு, தண்ணி.
இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
உப்பு பாருங்க, உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. தயிர், அப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி. உப்பு போட்டு தயிர் போட்டு தண்ணி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ரவை போடணுங்க. ரவை போட்டு கலக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கோதுமை மாவு, கடல மாவு போட்டு நல்லா கலந்துக்கணுங்க. இது தோசை சோடா மாவுங்க. ஒரு சிட்டிகை போடணுங்க, அதிகமாக போடாதீங்க. ஒரு சிட்டிகை போட்டு போட்டு நல்லா கலந்துக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்காது. இதுதான் லிமிட். இப்படி போடுறது இதுதான்.
இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி சூடு பண்ணிக்கலாம். மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும்.
ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, லூஸாக இருக்கணும். எண்ணெய் காஞ்சிச்சான்னு கொஞ்சோண்டு விட்டு பார்த்தா தெரியும். எண்ணெய் காஞ்சி பின்னாடி போடணும். இப்படி எண்ணெய் போட்டோன்னே உட்டுன்னு வரணும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, சின்ன சின்னசாக போடுங்க. ஈஸியான கோதுமை மாவு பக்கோடா. இது எடுக்கும்போது.
அவ்வளோதான், போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த கலரில் வந்தவுடனே ஆஃப் பண்ணிடலாம் கேஸு. அவ்வளோதான், டேஸ்டியான கோதுமை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Malliga Narayanan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.